வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, அட்ஜஸ்ட்மெண்ட் வாழ்க்கையை போச்சு, சொத்துக்களை பறித்த முதல் கணவர் நடிகை ஷர்மிளா பார்த்தீங்கன்னா அதிரடியான புகார் கொடுத்த வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருது. என்ன தகவல் என்ன செய்தின்னு வாங்க இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதன்முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க என்ன தகவல்னு பார்க்கலாம். நடிகை ஷர்மிளா தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என அனைத்து தென்னிந்திய மொழி திரைப்படங்களில் நடித்தவங்க. ஷர்மிளாவின் அப்பா ஒரு மருத்துவராக இருந்த நிலையில நடிகர் சந்திரபாபுவுடன் மிகவும் நெருக்கமாக இருந்திருக்கிறாரு. இதனால் சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களில் நெருங்கி பழகும் வாய்ப்பு இருக்கிறது. சிறு வயதிலேயே படங்கள் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்த நிலையில குடும்ப கௌரவம் பாதிக்கப்படும் என்று கூறி ஷர்மிளா அவரது அப்பா சினிமாவில் நடிக்க அனுமதிக்கல. ஆயினும் தொடர்ந்து வற்புறுத்தி ஒடுக்கலன் போன்றவற்றை குடித்து தன்னுடைய அப்பாவை தான் நடிக்க சம்மதித்து வைத்ததாக ஷர்மிளா தனது பேட்டி ஒன்றில் கூறியிருக்காங்க. நடிகை ஷர்மிளா தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் என அனைத்து மொழி திரைப்படங்களில் கதாநாயகனாக முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. தன்னுடைய அப்பா ஒரு மருத்துவர் என்றும் சந்திரபாபுவோட நெருக்கமாக அவர் இருந்ததால் சினிமாவில் சிவாஜி உள்ளிட்டோருடன் நெருங்கி பழகி வந்ததாகவும் ஷர்மிளா சொல்லியிருக்காங்க. சிறு வயதிலேயே தன் படங்களில் நடிக்க துவங்கிய நிலையில குடும்ப கௌரவம் பாதிக்கும் என்று கூறி தன்னுடைய அப்பா தன்னை நடிக்க அனுமதிக்கவே இல்லை என்று, ஆனால் தன்னுடைய அப்பாவிடம் தொடர்ந்து போராடி சினிமாவில் நடிக்கும் வாய்ப்புகள் பெற்றதாக ஷர்மிளா கூறியிருக்காங்க. முதல்ல மற்ற மொழி திரைப்படங்களில் நடிக்க தன்னை தன்னுடைய அப்பா அனுமதித்ததாகவும், அப்போதான் தன்னுடைய சொந்தக்காரர்களுக்கு நடிப்பது தெரியுது என்றும் அவர் நினைத்ததாகவும், படிப்பு பாதிக்கப்படாமல் நடிக்க தன்னை அவர் அனுமதித்ததாகவும் ஷர்மிளா சொல்லியிருக்காங்க. நடிகர் நம்பியாருடன் பேசிய தமிழ் படத்தில் நடிக்கத்தான் வாய்ப்பு அப்பாவிடம் ஒப்பு வாங்கியதாகவும் ஷர்மிளா சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து சில படங்களில் மிகவும் அமைதியான கேரக்டரில் நடித்ததாகவும், அந்த நேரத்தில் மற்ற நடிகர் மிக கவர்ச்சியாக நடித்ததாகவும் சொல்லியிருக்காங்க. தமிழில் டயலாகுகள் மனப்பாடம் செய்வது தனக்கு எளிதாக இருந்ததாகவும், மற்ற மொழிகளில் நடித்த மிக சிரமப்பட்டதாகவும் அவங்க தெரிவித்திருக்காங்க. தொடர்ந்து தன்னுடைய சொத்துக்களை ஏமாற்றி வாங்கி தன்னுடைய முதல் கணவன் அவரது நண்பர் மனைவியுடன் உறவில் இருந்ததாகவும் ஷர்மிளா தெரிவித்திருக்காங்க. படங்களில் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ததால் தொடர்ந்து பட வாய்ப்புகள் கிடைக்காமல் தான் ஏழையாக மாறியதாகவும் சொல்லியிருக்காங்க. தான் லவ் செய்தால் தனக்கு பட வாய்ப்புகள் குறைந்ததாகவும் பலரும் கூறியிருந்தாங்க. அது உண்மை என்றும் ஷர்மிளா தெரிவித்திருக்காங்க. தனக்கு லவ்வர் இருந்ததாலேயோ அவர் பார்த்து பயந்து தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்தவில்லை என்றும் ஷர்மிளா சொல்லியிருக்காங்க. மன ரீதியாகத்தான் தன்னுடைய திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் சந்தித்ததாகவும் அதிலிருந்து விலக காரணம் என்று தெரிவித்திருக்காங்க. இதனுடைய என்னுடைய சொத்துக்களை பதுக்கி முதல் கணவர் தன்னை ஸ்டார் நைட்டுக்கு நடனமாட செய்ததாகவும் ஷர்மிளா தெரிவித்திருக்காங்க. தற்போது பெண்களுக்கும் ஹேமா கமிட்டி கிடைத்துள்ளதாகவும் அதை அவர்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அந்த ஷர்மிளா கூறியிருக்காங்க. ஆண்கள் விரும்பி வருபவர்களுக்கு உறவு கொள்ள வேண்டும் என்றும் யாரை வலுக்கட்டாயமாக கூடாது என்றும் ஷர்மிளா தெரிவித்திருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.